வணக்கம் அன்புறவுகளே. சூரன் போர் தீய சக்திகளின் அழிவையும் அறத்தின் வெற்றியையும் பறைசாற்றும் வீர காவியமாகும். சூரன் போர் சூரனை அழித்தல் என்று பொருள்படும். சூரபத்மன் என்னும் அசுரனால் துன்புற்ற தேவர்களை காக்க சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர் தான் முருகப்பெருமான். இன்று கந்தசஷ்டி விரதத்தின் கடைசி நாளாகும். முருகப்பெருமான் தனது தாய் பார்வதி தேவியின் சக்தி வாய்ந்த வேலை ஏந்தி 6 நாட்கள் நடந்த கடுமையான போரின் முடிவில் சூரனை சம்ஹாரம் செய்கிறார். இதனைத்தான் நாம் சூரன் போர் என கொண்டாடுகின்றோம். திருச்செந்தூரில் உள்ள கடலோரத்தில் ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக சூரன் போர் கொண்டாடப்பட்டு வருகிறது. அங்குதான் முருகப்பெருமான் வேலும் மயிலுமாக அருள் பாலித்ததாக வரலாறு உண்டு. சூரன் போர் என்பது வெறும் சண்டை கதையல்ல. அது நம் வாழ்வில் இருக்கும் ஆணவம், அறியாமை போன்ற தீய சக்திகளை அழித்து நன்மை வெற்றியடையும் என்ற தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. நம் அனைவர் வாழ்விலும் துன்பங்கள் நீங்கி நன்மை கிட்டட்டும். தொடர்ந்தும் TBN லங்காவுடன் இணைந்திருந்து முருகனின் அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் சூரன் போர் நிகழ்வினை நேரடியாக ஒளிபரப்ப உள்ளோம். முருகனின் அருள் அனைவருக்கும் கிட்டட்டும். தொடர்ந்தும் TBN லங்காவுடன் இணைந்திருங்கள்.